எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நான் எதுக்காக போடுறேன் அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவை பற்றின உங்களது கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இதில் ஒரு நம்பர் வந்து நான் கீழே வந்து கொடுத்துருப்பேன். ஸோ இவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தோணி இருந்தால் நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் நேர்லேயே இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நீங்கள் நேரில் வாங்க. அந்த இடத்தோட டீட்டெயில்ஸும் நான் வந்து இதிலே கொடுத்துருக்கேன். ஸோ அப்படி உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கால் பண்ணிட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு வரலாம். இந்த இடத்தின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா சுடரொளி. இந்த இடத்துல நம்மளோட சகோதரர்கள் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா கண்கள் தெரியாமையும் அது மட்டும் இல்லாமல் சில முதியவர்களும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களை எல்லாத்தையும் ஒரு 5 பேர் கொண்ட குழு வந்து பார்த்திங்கன்னா இவங்களை பாதுகாத்துக்கிட்டு இவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் கட்டாயம் வரணும். அப்படி உங்களால் வர முடியல அப்படின்னா இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இதை பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் நேர்லேயே வந்து பண்ணால் இன்னுமே ரொம்பவே உதவியாக இருக்கும். நாம் எவ்வளவோ இடங்களுக்கு போகிறோம், எவ்வளவோ நம்ம செலவு பண்ணுறோம். இது போல் ஒரு இடத்துக்கு போய் இவங்களுக்கு தேவையானதை ஏதோ ஒரு நாளைக்கு நம்ம உதவுனா கூட அது அவங்களோட லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக அமையும். தயவு செஞ்சு உங்களால் கொடுக்க முடியல அப்படின்னாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னால் பண்ண முடிஞ்ச உதவியை நான் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களால் முடிஞ்ச 10 ரூபாயாக இருந்தாலும் அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களோட பாதம் தொட்டு வணங்குகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் லோகநாதன். நான் 5 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் பார்வை இல்லாதவனாக இருந்தேன். என்னுடைய 21வது வயசில் ஒரு ஆப்ரேஷன் மூலமாக எனக்கு திரும்ப பார்வை கிடைச்சிது. அதனால் பார்வை இல்லாமல் இருந்து திரும்ப பார்வை கிடைச்சதுனால பார்வையற்றோருக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு 1993 ஒரு வாடகை இடத்துல 8 பார்வையற்றோரை வச்சு சுடரொளி பார்வையற்றோர் இல்லத்தை ஆரம்பித்தேன். 3 இடம் மாறி மாறி இப்போ நாலாவதாக 1999 இந்த இடத்துல ஒரு சின்ன சாலையை போட்டு இந்த இல்லத்தை தொடர்ந்து நடத்த ஆரம்பித்தேன். 26 ஆண்டுகளை முடித்து இப்போ 25 ஆண்டுகளை முடித்து இப்போ 26வது ஆண்டில் இந்த இல்லம் நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் நிறையா உதவி செய்கிறவங்க உதவி, உணவு, உடை, பண உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. மிக சிறப்பாக இப்போ போயிட்டுருக்கு. அநேக உதவிகளை வந்து தங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முதியோர்களின் நினைவு நாளில் உணவு கொடுத்து எங்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. எங்களுடைய தேவைகளை நிறைய பூர்த்தி செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த இல்லம் இப்போ தற்போது இருக்கிற இடத்துல மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் அரசு உதவி இது வரைக்கும் எதுவுமே வாங்க முடியல. ஏன்னாக்க இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து இடத்துக்கு வந்து பட்டா இல்லை. பட்டா இல்லாத காரணத்தினால அரசிட்டு நாங்கள் முறையாக இந்த இல்லத்தை ஒரு பதிவு பண்ண முடியாதனால கொளத்தூர் பகுதியில் கண்ணாம்பூச்சி போகிற வழியில் 1 ஏக்கர் இடம் நான் வாங்கி 4 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ அந்த இடத்துல கட்டுமான பணி செய்யறதுக்கான வேலைகளை செஞ்சுருக்கோம். இது வரைக்கும் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு அங்கே வேலைகள் செஞ்சுருக்கோம். இன்னும் அந்த இடத்துல வந்து அரசு விதிமுறை பிரகாரம் கட்டடம் கட்டி இந்த சுடரொளி பார்வையற்றோர் மற்றும் முதியோர் இல்லத்தை மிக மிக சிறப்பாக நடத்தணும்னு நாங்கள் முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். இதை பார்க்கிற அன்பர்கள் தங்களால் இயன்ற பண உதவி, பொருள் உதவி கொடுத்து உதவலாம். உங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முதியோர்களின் நினைவு நாளில் இந்த இல்லத்தில் இருக்கிறவங்களை வந்து நேரில் பார்த்து உணவு கொடுத்து உதவி செய்யலாம். கட்டுமான பணிக்கு பண உதவியாகவும் செய்யலாம், பொருள் உதவியும் செய்யலாம். உங்களால் ஆன உதவி செய்து இந்த சுடரொளி இல்லம் தொடர்ந்து நிறைய பார்வையற்றோர் மற்றும் முதியோரை பராமரிக்க உதவி செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா மொத்தம் எத்தனை பேர் தங்கியிருக்காங்க?
இப்போ வந்து 40 பேர் தங்கியிருக்காங்க.
40 பேர் தங்கியிருக்காங்க. ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து உணவு செலவு முறை மட்டும் எவ்வளோ ஆகுதுங்க?
இப்போ வந்து சிறப்பான உணவு அப்படிங்கும்போது காலை உணவு வந்து 1500, மதியம் வந்து 2000, இரவுக்கு 2000.
2000 கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரிங்க. இப்போ வந்து அவங்களே வந்து விட்டுட்டு போறவங்களை மட்டும் நீங்க பராமரிக்கிறீங்களா, இல்ல நீங்க வெளியே ரோட்ல இது மாதிரி சுத்திட்டு இருக்க அந்த மாதிரி நபர்களை கூட்டு வந்து நீங்க பராமரிக்கிறீங்களா?
இல்லை, இது வரைக்கும் வந்து கொண்டாந்து விடுற நபர்களை மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரிங்க. இப்போ அது போல இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து வேற ஏதாவது ஒர்க் நீங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்களா, இல்ல அவங்களுக்கு வந்து சாப்பாடு மட்டும் போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, இங்கே இருக்க இங்கே நம்மளை தேடி வர பார்வையற்றோர் வந்து வேலை செய்யக்கூடிய நிலையில இருக்கிறவங்களுக்கு வந்து கைத்தொழில் கற்றுக் கொடுக்குறோம்.
ஆ ஆ ம் அருமை.
வயர் சேர் பண்ணுறது, வயர் பேக் செய்கிறது, பெனாயில் நீளம் தயார் பண்ணி அதை விற்பனை செய்கிறது, பேப்பர் மெழுகு பற்றி இது மாதிரியான பயிற்சிகளை கொடுத்து நாங்கள் வெளியில் அனுப்பிச்சிருக்கோம்.
சரிங்க சரிங்க
அவங்க போய் தங்கள் பகுதியில் வந்து சுயமாக தொழில் செஞ்சு நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
சரிங்க சரிங்க. இப்போ நம்ம புதுசாக கட்டுமானம் ஒன்று தொடங்கதா சொல்லியிருக்கீங்க, அதுக்கான செலவுகள் வந்து எவ்வளோ ஆகும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம். அரசு இப்போ நமக்கு அறிவித்து இருக்கிறபடி பார்த்தீங்கன்னா ஒரு 80 லட்சம் ரூபாய் தேவையாக இருந்துச்சுனாக்கா அந்த கட்டுமானத்தை நம்ம நிறைவு செய்ய முடியும்.
ம் ஓ, 80 லட்ச ரூபா தேவைப்படுதுங்க. அது எந்த முறையில் நீங்க வந்து வசூல் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நபர் ஒரு விதம் ரூபாய் 1000 ரூபாய் குறைஞ்சது 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் பேரை சந்திக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்துட்டு
சரிங்க, பண்ணிட்டு இருக்கீங்க. வேற ஏதாவது உதவிகள் வந்து பெரிய அளவு கிடைச்சிருக்குங்களா, இல்ல இது வரைக்கும்
இன்னும் இது வரைக்கும் பெரிய அளவிலான உதவிகள் எதுவும் என்ன கிடைக்கல.
கிடைக்கலைங்க? சரிங்க. இப்போ வந்து டெய்லி வந்து உணவுக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதுக்கான சோர்ஸ் எங்கிருந்து உங்களுக்கு கிடைக்குது?
ஒன்று வந்து நன்கொடையாளர் கொடுக்குற உதவி, ரெண்டாவது வந்து நாங்கள் வேலை செய்கிற வருமானத்தை வச்சு அந்த இல்லத்தை.
சரிங்க அதை வச்சு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது இங்க இருக்கிற தங்கி இருக்கிறவங்க வேலை பார்க்குற பணத்தை வச்சு நீங்க வந்து இங்க வந்து அவங்களுக்கான உணவு கொடுத்து நீங்க பராமரிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு வந்து எத்தனை பேர் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க?
இப்போ 5 பேர் இருக்கோம். இப்போ அங்கே பார்த்துக்கிறதுக்கு 5 பேர்.
5 பேர் நீங்க இருக்கீங்க. 5 பேர் இருக்கீங்க. சரிங்கய்யா. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து ஒவ்வொரு வித ஒரு ஆளுக்கு வந்து 1000 ரூபாய் நீங்க கலெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
அது வந்து பொருள் உதவியா கொடுத்தாலும் நீங்க வாங்கிக்குவீங்க.
கண்டிப்பாக தாராளமாக பார்த்துட்டு உதவி செய்யலாம்.
நேரடியா வந்து இடத்த வந்து பார்த்துட்டு விருப்பப்படுறவங்க பார்த்துட்டு உதவி செய்யலாம். இதுல வந்து கண் தெரியாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க?
அது கண்ணு தெரியாதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 15 பேர் இருக்காங்க.
15 பேருக்கு. அவங்க தான் நம்மகிட்ட அதிகமா இருக்காங்க.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. சரி, கூடிய விரைவில் உங்களுக்கான உதவிகள் கண்டிப்பா உங்களை வந்து சரிங்க. அதுக்காக நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவிகள் நாங்களும் கண்டிப்பா பண்றோம். இறைவனை பிரார்த்திப்போம்.
நன்றி.
நன்றி. ஐயா, அந்த டொனேஷன் கொடுக்குறவங்களுக்காக நீங்க ஒரு இது மாதிரி சொல்லியிருந்தீங்களே, அது என்னன்னு அப்படி சொல்லுங்க, ஸ்கீம் சொல்லுங்க.
அதாவது ஒரு நபர் 1000 ரூபாய் வீதம் கலெக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா 10,000 ரூபாய் கொடுத்தாங்கனாக்க அவங்க பெயரை கல்வெட்டில் பதிக்கிறதாக, 25,000 ரூபா கொடுத்தாங்கனாக்க அந்த கொடுக்குற நபருடைய விருப்ப நாளில் இல்லத்தில் உள்ள நபர்களுக்கு ஒரு வேளை உணவு, அது இப்போ ஒரு 5 பேர் இது வரைக்கும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஓ சரிங்க
நம்ம அதை கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க.
அது மாதிரி ஆயுள் காலம் முழுவதும் அந்த அவங்களுடைய பெயரில் வந்து அவங்க விரும்புகிற நாளில் வந்து ஒரு வேளை உணவு இல்லத்தில் அவர்கள் வழங்கிட்டு இருக்கோம்.
வழங்கிட்டு இருக்கீங்க.
5 லட்ச ரூபாய் அப்படி கொடுத்தாங்கன்னா ஒரு கம்பெனியாவோ நிறுவனமாக கொடுத்தாங்கனாக்க அந்த கட்டுமான அந்த இடத்துக்கு வந்து அவங்களுடைய பெயரை ஒரு அறைக்கு ஒரு பெயரை வைக்கிற மாதிரி சூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முடிவு பண்ணேன்.
ஆ ஓ பேரை அவங்க பேரை ஷூட்லாம் முடிவு பண்ணியிருக்கீங்க, முடிவுகள் பண்ணியிருக்கீங்க. ஐயா, நாங்கள் போதுமான வரையும் நாங்கள் சுடரொளி பற்றி கேட்ட போது என்ன சொன்னாங்கன்னாக்க, கண் தெரியாதவர்கள் அவங்களுக்கு தான் அந்த ரோட் சைடுக்கு அதிகமாக முன்னுரிமை கொடுத்து நீங்கள் உள்ள வர வைக்கிறதா நான் கேள்விப்பட்டேங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம், ஏன்னாக்கா நான் கண்ணு தெரியாமல் இருந்து மறுபடியும் திரும்ப பார்வை கிடைச்சதுனால இந்த இல்லத்தை ஆரம்பிக்கும் போது கண்ணு தெரியாதவங்களுக்கு தான் உதவி செய்யணும்னு சொல்லி ஆரம்பிச்சது.
ஆ ஆ சரிங்க சரிங்க
அதனால கண்ணு தெரியாதவங்களுக்கு முன்னுரிமை. கண்ணு தெரியாதவங்க எந்த நிலையில இருந்தாலும் அவங்களை அங்கே கொண்டு வந்து நாங்களே பார்த்து எடுத்துகிட்டு வந்து இல்லை அவங்க கொண்டு வந்து விட்டாங்கன்னு பார்த்து அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக அவங்க தொழில் செய்யக்கூடியவங்களை தொழிலுக்கு முடியாதவங்களுக்கு வந்து நாங்களே பராமரிச்சிட்டு இருக்கோம்.
சரிங்க சரிங்க சரிங்க. பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
சரிங்க ஐயா, வேற ஏதாவது அத்தியாவசிய தேவை ஏதாவது இருக்குங்களா உங்களுக்கு?
மத்திய தேவை அப்படிங்கிறது எங்களுக்கு இந்த கட்டுமான பணி தான்.
கட்டுமான பணி.
ஆமாம், ஏன்னா இப்போ இருக்கிற இடத்துல எல்லா வசதியும் இருக்குது.
சரிங்க. இருக்கு. ஆ
ஆனால் அதிகமான பேர் உதவி கேட்டு வரவங்க பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இருக்காங்க. இன்னும் தினம் வந்து நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க.
சரிங்க சரிங்க.
அதனால வந்து அந்த புதிய இடத்துல கட்டுமான பணியை செஞ்சோம்னா நிறைய பேருக்கு நம்ம உதவி செய்ய முடியும்.
செய்ய முடியும். சரிங்க. சரி, நன்றிங்க.
நன்றி. இல்லை ஒயிட் சட்டை வேண்டாம், நான் சொல்கிறேன், அவங்க மட்டும் வாங்க. என்ன அப்படிங்க? ஆமா,
என்னது உங்களுக்கு தான் ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கேன். பாப்பு உன் பேரு? ஆ, அன்னை தெரசா தானே? உங்க பேரு? ஓகே, சாப்பிடுங்க. அன்னை தெரசாக்கு ஒரே வெக்கம்.
அன்பு மற்றும் பாலமுருகன் மேச்சேரி பகுதியிலிருந்து வந்து இந்த உணவை நமக்கு ஆயத்தப்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது இல்லாம எல்லாத்துக்கும் துணி கொடுத்து கொண்டு வந்திருக்காங்க, புது துணி. பெரியவங்க சின்னவங்க, பெரியவங்களுக்கு ஆண்களுக்கு வந்து லுங்கி சட்டையும் பெண்களுக்கு சேலை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை சாப்பாடு முடிச்சுட்டு அதை கொடுப்பாங்க. இந்த உணவையும் இந்த புத்தாடைக்கு வழங்கிய அன்பு மற்றும் பாலமுருகன் நண்பர்களுக்கு, அவர்களோட நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க. அவர்கள் எல்லோரும் எல்லாம் வல்ல இறையருளால் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், விஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்ந்திட சுடரொளி இல்லத்தனை வேண்டிக் கொள்வோம். ஜெபம்.
அன்பிலேசப்பா, இந்த ஆகாரத்தை தந்ததற்காக நன்றி. இல்லாதவர்களுக்கும் பரிசுத்தவான்களுக்கும் நீரே தந்தருளும். கொடுத்த கரங்களையும் சமைத்த கரங்களையும் பரிவான கரங்களையும் ஆசீர்வதியும். இதை நாங்கள் சாப்பிட்டு சரீரத்தில் பலனடைய நீரே கிருபை செய்யும். ஆமென்.
என்னது?